நினைச்சு பார்க்கவே முடியலையே என்னால. அக்கா, இன்னைக்கு மட்டும் காயத்ரிக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இந்த ஊரே அவளை ராசி இல்லாதவன் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுமேக்கா. இந்த புள்ள வாழ்க்கை வீணா போயிருமேக்கா. அக்கா, காயத்ரிக்கு இன்னைக்கே இதே மண்டபத்திலே கல்யாணம் நடக்கணும்க்கா.
என்ன மகா சொல்ற? மாப்பிள்ளதான் மண்டபத்தை விட்டு ஓடி போயிட்டாரே, காயத்ரிக்கு எப்படி இன்னைக்கே கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறது?
அக்கா, அவன் ஓடி போனா என்னக்கா, வேற மாப்பிள்ளைய பார்த்து நம்ம காயத்ரி கல்யாணம் பண்ணி வைப்போம்.